நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக எம் பாதுகாவலர் புனித செபஸ்தியார் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து வேண்டுகின்றோம். நீங்கள் எல்லாரும் சொல்ல வேண்டிய பதிலுரை, ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைந்து கட்டப்பட்ட நகராகும். பல்லவி. இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் ஆங்கே செல்கின்றனர். இஸ்ரேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கு இணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்த செல்வார்கள். பல்லவி. எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. பல்லவி. நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். மன்றாடுவோமாக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எங்கள் அன்பு தந்தை இறைவா, நாங்கள் எம் பாதுகாவலர் புனித செபஸ்தியாரின் பஜனை பட்டாபிஷேக நாளில் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய புனித செபஸ்தியாருடைய திருவுருவத்தையும் அன்னை மரியாவுடைய திருவுருவத்தையும் நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவீராக.
ஆண்டவரே, இந்த திருப்பவனி வருகின்ற இடமெல்லாம் உமது ஆசீரும் ஆற்றலும் பொங்கி வழிவதாக. ஆண்டவரே, பக்தியோடு எம் பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய திருவுருவங்களை நம்பிக்கையோடு வேண்டுகின்ற மக்கள் எல்லாரும் எல்லா வகையான தீமைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விடுதலை பெற்று ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களும் நிறைவேற அருள் புரிவீராக. ஆண்டவரே, இந்த திருப்பவனியானது நாங்கள் எல்லாரும் விண்ணக திருப்பயணிகள் என்பதை எங்களுக்கு நினைவுபடுத்தி நாங்கள் எம் பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய அருளினாலும் ஆசீரினாலும் நலமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு துணை செய்வீராக. ஆண்டவரே, இன்றைய நாளை சிறப்பிக்கின்ற தென்மேற்கு மண்டலத்தில் உள்ள இறை மக்களை சிறப்பான விதத்திலே ஆசீர்வதியும். இன்னும் இந்த பவனியிலே பங்கேற்கின்ற எல்லா எம் பங்கு சமூகத்தில் உள்ள எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து எங்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையையும் வேண்டுதல்களையும் நீர்தாமே ஏற்று இந்த தேரையும் இதில் இருக்கின்ற திருவுருவங்களையும் ஆசீர்வதித்து இந்த பவனியிலே பங்கேற்கின்ற மக்களையும் ஆசீர்வதித்து நீர் எம்மோடு இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து வேண்டுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரினையும் இந்த திருப்பயணிகளாக பங்கேற்று ஜெபிக்கின்ற அனைத்து இறைமக்களையும் ஆசீர்வதித்து என்றும் பாதுகாத்து வழிநடத்துவாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஒரு ஆளு
அதுல புரோட்டா போட்டிருக்கு.
அவன் ஆர்டர் பண்ண அவன்.
அவருக்கு தெரிஞ்ச அவருக்கு இருக்கு. பாதி தான் வெடிச்சிருக்கு.
இவனால என்ன?